India.
Congress கட்சியின் Bharat Jodo Nyaya Yatra Manipur மாநிலத்தில் கடந்த ஜனவரி 14ஆம் நாளன்று தொடங்கி வரும் மார்ச் 20ஆம் நாளன்று மும்பையில் நிறைவடையுள்ளது. பாஜகவிடம் இருந்து நாட்டு மக்களுக்கு நியாயம் கேட்கும் வகையில் Rahul Gandhi இன் தலைமையில் நடைபெற்று வரும் இந்த யாத்திரை தற்போது மேற்கு வங்க மாநிலத்திற்கு வந்துள்ளது. Rahul Gandhi இன் இந்த நியாய யாத்திரைக்கு பொதுமக்கள் மத்தியில் ஆதரவு பெருகி வருகிறது. இது ஆளுங்கட்சியான பாஜகவுக்கு சற்று கலக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. எனவே பாஜக ஆளும் மாநிலங்களின் வழியாக Rahul Gandhi இன் யாத்திரை பயணிக்கும் போது என்னென்ன இடையூறு எல்லாம் செய்ய முடியுமோ அவை எல்லாவற்றையும் செய்து வருகின்றனர் பாஜக ஆதரவாளர்கள். இருப்பினும் பொதுமக்கள் மத்தியில் தொடர்ந்து Rahul Gandhi க்கு ஆதரவு பெருகி வருகிறது. இந்நிலையில் ராகுலின் Bharat Jodo Yatra பஸ் தங்கள் பகுதிக்கு வருவது தெரிய வந்ததும் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் ஊழியர்கள் பலர் ராகுலுக்கு வாழ்த்து சொல்ல சாலையோரம் கூடியிருந்தனர். அவர்களை பார்த்ததும் Rahul Gandhi உடனடியாக பஸ்ஸை நிறுத்தச் செய்தார். தொடர்ந்து இறங்கி அவர்களிடம் போய் நலம் விசாரித்தார். வாழ்த்து கூறிய ஊழியர்களுக்கு நன்றி தெரிவித்தார். ஊழியர்கள் ராகுலுடன் கைகுலுக்கி மகிழ்ந்ததோடு செல்ஃபியும் எடுத்துக்கொண்டனர். உங்களது முயற்சிக்கு நிச்சயம் வரும் தேர்தலில் மக்கள் வெற்றி கனியை பரிசளிப்பார்கள் என இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் ஊழியர்கள் வாழ்த்து சொல்ல அவர்களுக்கு நன்றி தெரிவித்த ராகுல் தனது நியாய யாத்திரையை தொடர்ந்தார்.